هذا
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه عباد الله، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وحيثما كنتم فولوا وجوهكم شطرا. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت معلما، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளன், நிகரற்ற நிறைந்த அன்பாளன், எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை போற்றி அகில உலகத்திற்கு அற்புடையாக அருளப்பட்ட அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போற்றி எனதுரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே 6666 வசனங்களில் முதன் முதலாக மாற்றப்பட்ட, சட்டம் மாற்றப்பட்ட ஒரு வசனம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, திருக்குர்ஆனினுடைய விரிவுரையாளர்களின் தலைவர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் தெரிவிக்கின்ற பொழுது, குர்ஆனில் ஏற்பட்ட நாசிஹ் மன்சூஹ், அதாவது சட்டம் மாற்றப்பட்ட முதன் முதலாக நடந்த ஒரு விஷயம் கிபிலா மாற்றம் அடைந்த விஷயம். இதுதான் குர்ஆனிலே முதன் முதலாக மாற்றப்பட்ட ஒரு விஷயம் என்று அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் தெரிவிப்பார்கள். கண்ணியமிக்கவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிஅராஜ் சமயத்திலே தொழுகை கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே தனியாக தொழுத பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் தொழுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு சென்ற பிறகு கிட்டத்தட்ட ஒரு 16 மாதங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் இருக்கின்ற பொழுதும் மக்காவை நோக்கி தொழாமல் பைத்துல் முகத்தஸை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது வந்தார்கள். இந்த செய்தி புகாரி ஷரீஃபிலே இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெரிவிக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவில் இருந்த பொழுது மக்காவை நோக்கி தொழாமல் பைத்துல் முகத்தஸை நோக்கி அவர்கள் தொழுது வந்தாலும் பைத்துல் முகத்தஸ் என்ற அந்த கிப்லா என்பது யூதர்களுடைய கிப்லாவாக இருக்கிறது. யூதர்கள் அவர்கள் வணங்குகின்ற பொழுது தங்களுடைய கிப்லாவாக திசையாக பைத்துல் முகத்தஸை நோக்கித்தான் அவர்கள் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்தது கொஞ்சம் நெருடலாக இருந்தது, கொஞ்சம் மனசு பாரமாக இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, அதிருப்தியாக இருந்தது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய உத்தரவு வருமா, அல்லாஹ்விடமிருந்து வஹி வருமா, மக்காவை நோக்கி நாம் தொழ வேண்டுமே என்ற ஒரு ஆதங்கத்தில், ஒரு எதிர்பார்ப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த பொழுதுதான் எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே ஒரு வசனத்தை முதன் முதலாக இறக்கி வைக்கிறான். கத் நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ் ஸமா நபியே நாயகமே, ஏதேனும் உத்தரவு வராதா மக்காவை நோக்கி அதை கிப்லாவாக ஆக்கி மக்காவினுடைய திசையை நோக்கி நீங்கள் தொழ வேண்டும் என்று உத்தரவுக்காக வேண்டி வானத்தை நோக்கி நீங்கள் திரும்புவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சொல்றான், கது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, உமருடைய முகம் வானத்தை நோக்கி திரும்புவதை நிச்சயமாக நாம் பார்க்கிறோம். பலனு வல்லி என்னக கிப்லத்தன் தர்வாகா, நீங்கள் எந்த திசையை நோக்கி தொழ வேண்டும் என்று திருப்தி கொள்கிறீர்களோ அந்த திசையை நோக்கி உம்மை நாம் திருப்ப போகிறோம். பலனு வல்லி என்னக்க கிபுலத்தன் தர்லாகா என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம் அல்லாஹ் சொல்றான். அப்ப இப்பொழுது உமருடைய முகத்தை காபா ஷரீஃபை நோக்கி, அந்த திசையை நோக்கி உமது முகத்தை நீர் திருப்புவீராக என்று எல்லாம் அல்ல அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியை இறக்கி வைக்கிறான். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த வஹி எப்பொழுது வருகிறது என்று சொன்னால், அவர்கள் அசர் நேர தொழுகையில ஈடுபடுகின்ற பொழுது இந்த வஹி வந்தவுடன் எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலேயே எந்த திசையை நோக்கி திரும்புறாங்க அப்படின்னா, காபாவினுடைய திசையை நோக்கி எம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்புறாங்க. அதாவது தெற்காசியா, இந்தியா என்பது தெற்காசியா நாடுகளை சார்ந்தது. இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான், அப்ப இது போன்ற நாடுகள் தெற்காசியாவில் அமைந்திருக்கிறது. அப்ப நமது நாட்டுக்கு எது கிபுலா அப்படின்னா மேற்கு திசை தான் கிபுலா. கிபுலா என்று சொன்னால் காபாவை முன்னோக்கி தொழக்கூடிய திசை என்று பொருள். முன்னோக்கும் திசை, கிபுலா என்றால் முன்னோக்கும் திசை. அப்ப காபாவை முன்னோக்கி தொழும் திசை என்பதுதான் கிபுலாவினுடைய அர்த்தமாக இருக்கிறது. அப்ப நமது நாட்டிலிருந்து நாம காபாவினுடைய திசையை நோக்கி தொழ வேண்டும் என்று சொன்னால் அப்ப நம்ம எங்க நோக்கணும் அப்படின்னா மேற்கு திசையை நோக்கி நாம் காபாவினுடைய திசையை அமைத்து நாம் தொழுகிறோம், ஐங்கால தொழுகைகளை தொழுகிறோம். அப்ப உலகம் முழுவதும் மேற்கு திசையை நோக்கித்தான் தொழ வேண்டுமா என்றால் அப்படி கிடையாது. நமது நாட்டிலிருந்து காபா என்பது நமக்கு மேற்கு திசையில் அமைந்திருக்கிற காரணத்தினால் நாம் மேற்கு திசையில் நாம் தொழும் நேரத்தில் காபாவை முன்னோக்கி தொழுகிறோம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிற்கு வந்த பிறகு மதினாவிலிருந்து மக்காவை நோக்க வேண்டும் என்று சொன்னால் அப்போது திசை மாறுபடுகிறது. அது என்ன திசை அப்படின்னா தெற்கு திசையிலே அமைந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்ப மதீனாவிலே, அதாவது ஹிஜ்ரத்தில் இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில அங்கே தொழுகிறார்கள், தொழுகை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு 16 மாதங்கள் கழித்து அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் நேர தொழுகையில் ஈடுபட்ட பொழுது அந்த அசர் நேர தொழுகையை கூட அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுகிறான். பைத்துல் முகத்தஸ் அந்த திசை என்பது கிழக்கு திசை. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த திசையிலிருந்து மதீனாவில் இருக்கின்ற பொழுது காபாவினுடைய திசையை நோக்கி தொழுகிறான். காபாவினுடைய திசை மதீனாவிலிருந்து தெற்கு வடக்காக அமையும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்பொழுது திரும்பி தொழுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் தொழுத ஒரு சஹாபி அந்த தொழுகையில் ஈடுபட்டு முடிந்து வெளியே சென்று மற்ற மற்ற பள்ளிவாசல்களில் தொழக்கூடிய அந்த மக்களுக்கு அறிவிப்பு செய்வார். இன்றிலிருந்து பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழக்கூடாது, காபாவினுடைய திசையை நோக்கி தொழ வேண்டும் என்று அவர் அறிவித்த பொழுது அப்ப காபாவினுடைய திசையை நோக்கி திரும்பி தொழுவான். இந்த மஸ்ஜிதுல் கிபுலத்தை என்ற பெயர் வந்ததே இந்த காரணம்தான். அப்ப அவர்கள் சஹாபாக்கள் அந்த பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத பொழுது அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்த பிறகு திசையை மாற்றி கிப்லாவை மாற்றி அந்த தொழுகையிலேயே அவர்கள் ஈடுபட்டதினால் இரண்டு கிபுலா, மஸ்ஜிதுல் கிபுலத்தை, அப்ப இரண்டு கிபுலாவை கொண்ட பள்ளி என்ற பெயரெல்லாம் இந்த அடிப்படையில் தான் வந்தது. அப்ப இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே ஏற்பட்டது. அதிலிருந்து இன்று வரைக்கும் உலகம் முழுவதற்கும் ஒட்டுமொத்தமாக கிப்லா என்பது காபா அமைந்திருக்கக்கூடிய பகுதிதான். அப்ப எந்த நாடுகளில் இருந்தாலும் கூட அவர்கள் காபாவினுடைய திசையை நோக்கி தொழ வேண்டும். இதுதான் உத்தரவு. இதுதான் தொழுகையின் கடமைகளில் ஒரு கடமை. நம்ம தொழுகிறோமா இல்லையா? அப்ப தொழுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. இப்ப அசர் தொழுகிறோம், அல்லது மகரிபு தொழுகிறோம், அல்லது இஷா தொழுகிறோம். இப்படி நாம் தொழுகின்ற பொழுது நாம் என்ன செய்வோம் என்று சொன்னால், அந்த நேரம் வந்திருக்க வேண்டும். தொழுகையினுடைய அந்த வக்து வந்திருக்கணும். இது தொழுகையினுடைய ஒரு சரத்தாக இருக்கிறது. அப்ப அந்த வக்து வந்தால்தான் அந்த நேர தொழுகையை தொழ முடியும். இது ஒரு சரத்து. இரண்டாவது, நாம் தொழுகையில் ஈடுபடுகின்ற பொழுது தொழுவதற்கு முன்னால் ஒது செய்து கொள்ள வேண்டும். இது இரண்டாவது நிபந்தனை, மிக முக்கியமான நிபந்தனை. ஏனென்று சொன்னால் ஒது இல்லாமல் தொழுகையே இல்லை, வக்து வராமல் தொழவே முடியாது. இரண்டாவது சரத்து. மூன்றாவது சரத்து, ஒது செய்து முடித்த பிறகு நாம் தொழுகைக்காக நாம் நிற்கிறோமா இல்லையா? தொழுகைக்காக நாம் நிற்கின்ற பொழுது எந்த திசையை நோக்கி நிற்க வேண்டும்? காபாவினுடைய திசையை நோக்கித்தான் நிற்க வேண்டும். அப்ப நாம இருக்கக்கூடிய இந்த பகுதி இந்தியா போன்ற பகுதிகளில் காபாவினுடைய திசை என்பது மேற்கு நோக்கி இருக்கிறது. அப்ப மேற்கை நோக்கித்தான் நாம் முகத்தை நேராக வைத்து, நெஞ்சத்தை நேராக வைத்து நாம் அந்த திசையில் நின்று தான் தொழ முடியும். இது தொழுகையினுடைய மிக முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்று என்னது? காபாவினுடைய திசையை நோக்கி தொழுவது. காபாவினுடைய திசையை நோக்கி தொழாமல் ஒருவர் கிழக்கு நோக்கி தொழுகிறாரு, அல்லது வடக்கு நோக்கி நிற்கிறாரு, அல்லது தெற்கு நோக்கி நிற்கிறார். இப்படி நின்று தொழுதால் இவருடைய தொழுகை பாத்திலாகிடும். இவருடைய தொழுகை என்னது? இவருடைய தொழுகை கூடவே கூடாது. அப்ப இஸ்லாமியர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க ஒரு ஹதீஸ்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, யார் நமது திசையை முன்னோக்குகிறாரோ, நமது கிபிலாவை முன்னோக்குகிறாரோ, யார் நம்மை போன்று தொழுகிறாரோ, நமது கிபிலாவை முன்னோக்குகிறாரோ, யாரு குர்பானி கொடுக்கிறாரோ அவர்தான் முஸ்லிம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திட்டவட்டமாக சொல்லுவார்கள். அப்ப இந்த ஹதீஸினுடைய அடிப்படையில பார்க்கின்ற பொழுது அப்ப இஸ்லாமியர்களுக்கு கிபிலா என்பது காபாவினுடைய திசை. அது நாடு நாடுகளுக்கு வேறுபடும். அது எந்த நாட்டில் இருந்தாலும் கூட இப்ப நாம மேற்க நோக்கி நிக்கிறோம். சில நாடுகள்ல கிழக்க நோக்கி அவர்களுக்கு காபாவினுடைய திசை இருக்கும், சில நாடுகள்ல வடக்க நோக்கி இருக்கும், சில நாடுகள்ல தெற்க நோக்கி இருக்கும். மதினா என்று பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு திசை என்பது, காபாவினுடைய திசை என்பது தெற்கை நோக்கி அமைந்திருக்கிறது. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த குர்ஆன் கற்றுத்தருகிற உலக முஸ்லிம்களுடைய திசை என்பது அது காபா தான். எந்த இடத்தில் இருந்தாலும் அது காபா தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காபா என்பது என்னது? அவர்களுடைய கிபுலா என்பது காபா தான். தப்சீர்ல வருகிறது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த பாரம்பரியத்தில் இருந்து வந்தவர். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சந்ததியிலிருந்து வந்தவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது தமது தந்தையாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் பின்பற்றிய முன்னோக்கிய அந்த கிபுலா என்பது காபா. அந்த காபாவை முன்னோக்குவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரியமானதாக இருந்தது. அப்ப கிபுலாவை முன்னோக்கிறது இது குர்ஆன் அடிப்படையிலும் நிரூபிக்கப்பட்ட ஒன்று, ஹதீஸ் அடிப்படையிலும் நிரூபிக்கப்பட்ட ஒன்று. இஜ்மா, ஒட்டுமொத்த சஹாபாக்கள் இஸ்லாமியர்களால் யோகபித்த ஒரு முடிவுதான் ஒட்டுமொத்த உலக முஸ்லிம்களுடைய அந்த தொழுகையின் போது அவர்கள் முன்னோக்கக்கூடிய அந்த திசை என்பது காபாவினுடைய திசையாக இருக்கிறது. அதுதான் கிபிலாவாக இருக்கிறது. இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான அம்சம். நம்ம கண்ணியமிக்கவர்களே, இங்க நாம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த காலத்துல திசையை எப்படி தேர்வு செய்தார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சஹாபாக்கள் அந்த தீனுல் இஸ்லாத்தை, மார்க்கத்தை பரப்புவதற்காக வேண்டி உலகம் முழுவதும் பரவி சென்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாதி உலகத்தை இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள். இதுதான் வரலாறு. சஹாபாக்கள் அங்கங்க போனாங்க. அப்ப இஸ்லாமிய சாம்ராஜ்யம் இந்த உலகத்தினுடைய பாதி அளவுக்கு விரிவடைந்தது. அப்ப ஒவ்வொருவரும் தமது ஒட்டகம், தமது வாகனம் எந்த திசையை நோக்கி சென்றதோ அந்த திசையை நோக்கி அவர்கள் பயணித்து இஸ்லாத்தை பரப்பினார்கள். அப்ப இப்படி இஸ்லாம் பரப்புகின்ற பொழுது, பரவிய பொழுது, அப்ப அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் தொழ வேண்டும். அப்ப அவர்கள் தொழுகைக்காக வேண்டி காபாவினுடைய அந்த திசையை நோக்கி தொழுதார்கள்.
அப்ப இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆரம்ப காலத்துல அதாவது காபாவினுடைய திசையை நோக்கி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதாங்க, சஹாபாக்கள் தொழுதாங்க. துல்லியமாக தொழுதார்களா அப்படின்னா சொல்ல முடியாது. துல்லியமாக அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கின்ற பொழுது காபாவினுடைய திசையை நோக்கி தொழுதார்கள். அது பக்கத்துல இருக்கிறதுனால அந்த திசை என்பது துல்லியமாக இருக்கும். ஆனால் நாடுகள் விட்டு அரபு நாடுகளை கடந்து மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்கள் அவர்கள் தொழுகின்ற பொழுது ஆரம்ப காலத்துல காபாவினுடைய திசையை அறிந்து அவர்கள் துல்லியமாக தொழுதார்களா என்று பார்த்தால் துல்லியமாக சொல்ல முடியாது. உத்தேசமாக இது காபாவினுடைய திசை என்று உத்தேசித்து தொழுதார்கள். எப்படி உத்தேசித்தார்கள் அப்படின்னா, கிரகங்களை வைத்து காபாவினுடைய திசை எங்கே இருக்கிறது என்று அவர்கள் தீர்மானித்தார்கள். அல்லது காற்று அடிக்கும் திசையை வைத்து அப்ப காபா எந்த திசையை நோக்கி இருக்கிறது என்று கணித்து தொழுதார்கள். அல்லது சூரியனுடைய ஓட்டத்தை வைத்து சூரியன் எங்கே உதிக்கிறது எங்கே மறைகிறது, அப்ப சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, அது மறையும் திசை மேற்கு, இப்படி திசையை உத்தேசித்து அப்ப காபா இந்த திசையில் இருக்கிறது என்று உத்தேசித்து தொழுதார்கள். இப்படி உத்தேசித்து தொழுதாலும் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், அது இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் இன்று காபாவினுடைய திசையை